SRIRAMAJAYAM. நம்ம இன்னைக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கிற திருமீயச்சூர் ஸ்ரீ லலிதாம்பிகா சமேத மேகநாத சுவாமி கோவில் தரிசனம் பண்ண வந்திருக்கோம். இந்த கோவில் ஒரு பாடல் பெற்ற ஸ்தலம். சிறப்பு என்னன்னா, இந்த கோவிலுக்கு உள்ளவே இன்னொரு கோவிலும் இருக்குது. இளைய கோவில்னு சிவபெருமான் கோவில் இருக்குது. அதனால 2 பாடல் பெற்ற 2 ஸ்தலங்கள் இந்த கோவிலில் இருக்குது. அதோட விவரத்தை உள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே போகிறோம். இந்த கோவில் கோசெங்கட் சோழனால் கட்டப்பட்டது. அதுக்கப்புறம் ராஜராஜ சோழன் காலத்தில் செம்பியன் மாதேவி இந்த கோவிலுக்கு நிறையா செய்திருக்கிறதா கல்வெட்டுகள் கிடைக்கிறது. கொடிமரம் கிட்ட வந்துட்டோம். கொடிமரத்துக்கு வலது பக்கம் லலிதாம்பிகா சன்னதி. கொடிமரத்துலேருந்து நேராக போனால் மேகநாதர் சன்னதி. கோபுரத்துக்கு இடது பக்கம் விஸ்வநாதர் சன்னதி இருக்குது. சிவபெருமானை தரிசனம் பண்ணிண்டு நம்ம இப்போ மேகநாத சுவாமியை தரிசனம் பண்ண இந்த 3 நிலை கொண்ட கோபுரம் வழியாக உள்ளே போகிறோம். அருள்மிகு மேகநாத சுவாமி திருக்கோவில் உள்ள தரிசனத்துக்கு போகிறோம். நேராக போனால் மேகநாத சுவாமி சன்னிதானம்தான். சுயம்பு லிங்கம். இந்த கோவிலுக்கு திருஞான சம்பந்தர் ஒரு பாடல் பாடியிருக்காரு. அந்த பதிகத்தை பார்க்கலாம். சிவபெருமான் சிறப்பான தரிசனம். நம்ம இப்போ இந்த பிராகாரத்தை அப்படியே வலம் வருவோம். மிகப்பெரிய கோவில் இது. சூரிய பகவான் தன்னுடைய சாபம் நீங்கிறதுக்காக இங்கே சூரிய தீர்த்தம் ஏற்படுத்தி இந்த மேகநாத சுவாமியை வழிபட்டதா தல வரலாறு. பிராகாரத்தில் நாகர்கள் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. சிறப்பான தரிசனம். அதுக்கு அடுத்தது நால்வர் அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்கவாசகர் மற்றும் சேக்கிழாரையும் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பிராமி பூஜித்த சிவலிங்கம், ஸ்ரீ மாகேஸ்வரி பூஜித்த சிவலிங்கம், அதுக்கப்புறம் சப்த மாதர்கள் பூஜித்த சிவலிங்கங்கள் வரிசையாக பிராகாரத்தில் தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த கோவிலில் பஞ்ச லிங்கங்கள் இருக்குது. அக்னி, அப்பு, ஆகாசம், வாயு, பிருத்வி எல்லாத்துக்கும் லிங்கம் இருக்குது. இப்போ நம்ம பிராகாரத்தில் பார்க்குறது தேயுலிங்கம். சிறப்பான தரிசனம். அப்படியே நம்ம இந்த மேகநாத சுவாமி பிரதர்ஷனம் பண்ணும்போது கோஷ்டத்தில் இருக்கிற மூர்த்திகளெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு வரோம். இதில் இந்த சேத்திர புராணேஸ்வரர் சிவன் பார்வதி ரொம்ப சிறப்பு.
அடுத்தது அப்படியே நேராக விக்னேஸ்வரர் சன்னிதானம். இங்கே வந்து தட்சிணாமூர்த்தி சன்னிதானம். இந்த கோவிலை பிராகாரம் வலம் வரும்போது திருஞான சம்பந்தர் திருமியச்சூருக்கு எழுதின பதிகத்தை அப்படியே சிந்திச்சுட்டே வருவோம். காயச் செவ்வி காமர் காய்ந்து கங்கையை பாய படர்புன் சடையில் பதித்த பரமேட்டி மாயச்சூர் அன்று அறுத்த மைந்தன் தாதை தன் மீயச்சூரை தொழுது வினையை வீட்டுமே அப்படிங்கிறாரு.
நம்ம பிராகாரத்தில் இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், அடுத்தது யமலிங்கம் தரிசனம் பண்ணிக்கிறோம்.
இது வந்து வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி சன்னிதானம். இந்த திருமியச்சூரில் தான் வாலி சுக்ரீவன் அவதரிச்சதா சொல்கிறாங்க. அதே மாதிரி கலி பகவான் வந்து இந்த மீயச்சூரில் வழிபட்டதாக சொல்கிறாங்க. இந்த கோவில் கஜபிருஷ்ட விமானம், ரொம்ப சிறப்பான தரிசனம். பின்னாடி லிங்கோத்பவர் இருக்காரு. அப்படியே நம்ம பிராகாரத்தை வலம் வருவோம். இந்த திருஞான சம்பந்தர் பதிகத்தில் மீயச்சூரானே மீயச்சூர் அப்படின்னு ஒவ்வொரு பாடல்லையும் குறிப்பிட்டிருக்காரு. நம்ம பிராகாரத்தை அப்படியே வலம் வந்துன்னு இருக்கோம். இதில் இன்னொரு பாடலை பார்ப்போம். வேக மதநல் யானை வெறுவ உரி போர்த்து பாகம் உமையொடு ஆக படிதம் பல பாட நாகம் அரைமேல் அசைத்து நடமாடிய நம்பன் மேகம் உறிஞ்சும் பொழில் சூழ் மீயச்சூரானே அப்படிங்கிறாரு. இப்போ நம்ம அப்படியே கோவிலை பிரதர்ஷனம் பண்ணிகிட்டே வந்துன்னு இருக்கோம். நம்ம இப்போ வந்து ஸ்ரீ மேகநாத சுவாமி கோஷ்டத்தில் இருக்கிற ஸ்ரீ பிரம்மாவை தரிசனம் பண்ணிக்கிறோம். நம்ம கோஷ்டத்தில் இருக்கிற துர்க்கை அம்மனை தரிசனம் பண்ணிக்கிறோம். பாருங்க, கஜபிருஷ்ட விமானம், சிறப்பான தரிசனம். துர்க்கை அம்மனை தரிசனம் பண்ணிக்கிறோம். அப்படியே பிரதட்சணத்தை தொடர்றோம் நம்ம. இங்கே வந்து அந்த இளம் கோவில் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா, கோவிலுக்குள்ள ஒரு கோவில் இருக்கு. அந்த இளம் கோவில் சிவபெருமான் சன்னிதானத்தை போய் தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த சிவபெருமான் பேரு சகல புவனேஸ்வரர்.
அம்பாள் பேர் மின்னும் மேகலையாள் அப்படின்னு பேர். இந்த இளம் கோவிலுக்கு திருநாவுக்கரசர் திருக்குறுந்தொகை பாடியிருக்காரு. தேவார பாடல் இருக்கு. ஸ்ரீ சண்டிகேஸ்வரரை தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த கோவில் சண்டிகேஸ்வரரோட சிறப்பு என்னன்னா 4 தோள்கள் இருக்கும். இப்போ அப்படியே வந்தோன்னா திரு அண்ணாமலையார் சன்னிதானம், சிறப்பான தரிசனம். நம்ம இந்த பிராகாரத்தை வலம் வரும்போதே இந்த இளம் கோவில், கோவிலுக்குள்ள கோவில்னு பார்த்தோம் இல்லையா, சகல புவனேஸ்வரர் மின்னும் மேகலையாள், அவங்களுக்கு வந்து திருநாவுக்கரசர் எழுதின பதிகத்தை பார்க்கலாம். இங்கே சூரிய பகவான் சன்னிதானம் இருக்குது. அதுக்கு அடுத்தது ஆகாசலிங்கம். திருநாவுக்கரசர் இங்கே இருக்கிற இளம் கோவிலுக்கு திருக்குறுந்தொகையில் பாடல் பாடியிருக்காரு. தோற்றும் கோயிலும் தோன்றிய கோயிலும் வேற்று கோயில் பல உள மீயச்சூர் கூற்றம் பாய்ந்த குளிர் புன்சடை அரர்க்கு ஏற்றம் கோயில் கண்டீர் இளம் கோயிலேங்கிறாரு. நம்ம இப்போ இளம் கோவில் மின்னும் மேகலாம்பாள் சமேத சகல புவனேஸ்வரர் மற்றும் மேகநாத சுவாமியை தரிசனம் பண்ணி மீண்டும் கொடிமரம் கிட்ட வந்திருக்கோம். கொடிமரத்துக்கு வலது பக்கம் லலிதாம்பிகா சன்னதின்னு பார்த்தோம். நம்ம இந்த லலிதாம்பிகா மற்றும் இந்த கோவிலோட சிறப்பை இந்த கோவிலில் அர்ச்சகராக இருக்கும் ராமநாத குருக்கள் அவர்களை கேட்டு தெரிஞ்சுப்போம்.
அம்பாள் வந்து பண்டாசுரனை சம்ஹாரம் பண்ணி அந்த சம்ஹார நிமித்தமாக அம்பாள் வந்து தபஸ் பண்ணிட்டு இருக்கா. இப்போ தபஸ் பண்ணிட்டு இருக்கும்பொழுது அம்பாளுடைய முகத்திலிருந்து 8 தேவதைகள் உற்பத்தி ஆகப்படுறா. அவள் எப்போது கேட்டீங்கன்னா அந்த பண்டன சம்ஹாரம் பண்ண உதிரமானது பட்ட உடனே அம்பாளுக்கு தியாய தோஷம் ஏற்படுறது. அந்த தோஷ நிவர்த்தியாக பரமேஸ்வரர் ஆக்ஞாபடி மனோன்மணி சுரூபமாக தபஸில் இருந்ததுன்னா நம்மளுக்கு தோஷம் நிவர்த்தி ஆகுங்கிறார். அதுமாரி பரமேஸ்வரர் ஆக்ஞாபடி இங்கே வந்து மனோன்மணி சுரூபமாக தபஸில் இருக்கிறதாக ஐதீகம். மனோன்மணி சுரூபம் அப்படிங்கிறது ரெண்டே கை தான் அம்பாளுக்கு. தபஸ் பண்ணிட்டு இருக்கும்பொழுது அம்பாளுடைய திருமுகத்திலிருந்து தோன்றிய 8 தேவதைகள், வசின்யாதி வாக் தேவதைகள். அந்த 8 தேவதையினால அம்பாளை ஸ்துதிக்கப்படுறது தான் அந்த சகஸ்ரநாமங்கிறது. அந்த சகஸ்ரநாமத்துடைய ஒரு பலனாகப்பட்டது அயக்கிரீவர் அகஸ்தியருக்கெல்லாம் உபதேசம் கிடைக்கிறப்படுறது. ஓகே, கிடைச்ச உடனே அம்பாளை வந்து லலிதா சகஸ்ரநாமத்தினுடைய பாராயணம் பண்ணக்கூடிய பலன் கிடைக்கணும், எங்கே போய் தரிசனம் பண்ணால் கிடைக்கும் அப்படிங்கிறார். அதுமாரி திருமீயச்சூரியன் ஒரு பாஸ்கர கஷேத்திரத்தில் அம்பாள் தபஸ் பண்ணிட்டு இருக்கா, நீ அங்கே போய் தரிசனம் பண்ணேன்னா இந்த சகஸ்ரநாமத்திலே பூர்ண பலன் கிடைக்கும் அப்படிங்கிறார். அதன் பேரில் அகஸ்தியர், அகஸ்தியர் மனைவி லோபாமுத்திரை இவெல்லாம் அந்த க்ஷேத்திர தரிசனம் பண்ணி இங்கே வந்து இந்த சகஸ்ரநாமத்திலே ஒரு பூர்ண பலன் கிடைச்ச ஒரு ஐதீகம். இப்போ பலன் கிடைச்ச உடனே தான் அம்பாள் வந்து அகஸ்தியருக்கு நவரத்னமாக காட்சி கொடுக்கிறாளாம். அப்போதான் மாதா தெய்வம் லலிதாம்பிகைங்கிறது அகஸ்தியர் முதல் முதல்ல இந்த பாராயணம் பண்ணதாக இந்த ஐதீகம். அதே மாதிரி லலிதா சகஸ்ரநாமம் லலிதா நவரத்னமாலையும் பாராயணம் பண்ணி இந்த அம்பாள் தரிசனம் பண்ணால் அதனுடைய பூர்ண பலன் கிடைச்ச ஒரு விசேஷமான ஸ்தலம். இப்போ அந்த சகஸ்ரநாமத்திலே பாராயணம் பண்ணக்கூடிய பலன் தான் இப்போ சமீப காலத்தில் அந்த ஒரு கொலுசு போட்டிருக்க ரெண்டு பாதத்துலையும், வலது பாதம் மடக்கின்னு இருக்கும், இடது பாதம் தொங்க போட்டு அந்த கொலுசு போடுறதுல இந்த அமைப்புகள் இருந்து இந்த சகஸ்ரநாமத்திலேயே ஒரு பலன் இந்த சன்னதியில் ஒரு அனுகிரகம். அது எல்லாருக்கும் பக்தர்களாக ஒரு அனுகிரகம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கொலுசு ஒரு ஆபரணம் அப்படின்னு பிரார்த்தனையாக வச்சுட்டு அம்பாளுக்கு சமர்ப்பணம் பண்ணோம்னா நம்ம நினைத்த காரியம் நடக்கிறதாக ஒரு ஐதீகம். அது ஒரு விசேஷமான ஸ்தலம்.
இந்த கோவிலில் தை மாதம் ரத சப்தமியை ஒட்டி பிரம்மோற்சவம் நடக்கும். அதுக்கப்புறம் சித்திரை மாதம் 21லிருந்து 27 ஸ்ரீ மேகநாத சுவாமி சன்னிதானத்தில் சூரிய கிரணம் விழும். சூரிய பகவான் வந்து சிவபெருமான பூஜை பண்ணுறதா ஐதீகம். இந்த ஸ்தலத்துடைய தீர்த்தம் வந்து சூரிய தீர்த்தம். தரிசனம் பண்ணிக்கிறோம். ஸ்ரீ லலிதாம்பிகா சமேத மேகநாத சுவாமி மற்றும் ஸ்ரீ மின்னும் மேகலாம்பாள் சமேத சகல புவனேஸ்வரர் சிறப்பான தரிசனம். 2 பாடல் பெற்ற ஸ்தலங்களை பார்த்த நிம்மதி மனதுக்கு. ஓம் நமச்சிவாய. SRIRAMAJAYAM.